ஹாய் செல்லக்குட்டீஸ், தீபாவளி வந்து நெருங்கிட்டே இருக்கு. இன்னும் ஐம்பதே நாட்கள் தான் இருக்கு. தீபாவளி அப்படின்னாவே இனிப்பு, பலகாரம், பட்டாசு, புத்தாடைகள் அப்படிங்கிற லிஸ்ட்ல கண்டிப்பா தங்க நகைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஒன்று, நம்ம லாஸ்ட் தீபாவளியிலிருந்தே ஒரு தீபாவளி சீட்டு, குலுக்கல் சீட்டுன்னு நம்ம போட்டிருப்போம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பிரான்ச்சஸ்ல நகைச்சீட்டு வந்து நம்ம ஸ்டார்ட் வந்து நம்ம பண்ணியிருந்திருப்போம். ஸோ எப்படியாகிலும் ஒரு தீபாவளி அப்படின்னா சின்னதாக ஒரு கிராம்லேயாவது தங்கம் அப்படிங்கிறத சேமிக்கணும். நம்மளுக்கு இன்னும் அடுத்தடுத்த விதத்தில் செல்வங்கள் பெருகணும் அப்படிங்கிறது எல்லா இல்லத்தரசிகளுக்குமே இருக்கக்கூடிய ஒரு காமனான கனவு அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை லாஸ்ட் இயரில் நீங்கள் இந்த மாதிரியான கோல்டு சேவிங்ஸ்க்காக தனியாக எதுவுமே பண்ணலை அப்படின்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இருக்கிற இந்த ஐம்பது நாட்களில் ஒரு குட்டி குட்டியான சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளாலையும் தங்கம் சேமிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னும் ஐம்பது நாட்களில் என்ன மாதிரியான சேவிங்ஸ் முறைகள் மூலியமா நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கத்தை சேர்க்கலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கலாம். நாம இந்த கோல்டு சேவிங்ஸ்க்காக எடுத்துக்கக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது நாட்கள். ஸோ இந்த ஐம்பது நாட்களும் நம்ம வந்து தொடர்ந்து வந்து நம்ம சேமிக்க போகிறோம். ஸோ எல்லா சேவிங்ஸுக்குமே ஒரு டார்கெட் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? ஸோ இந்த கோல்டு சேவிங்ஸ்க்காக நம்ம டார்கெட் பண்ணக்கூடிய கிராம்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை கிராம் அளவு வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக சேமிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு கிராமாவோ அல்லது ரெண்டு கிராமாவோ நீங்கள் எக்ஸ்டெண்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருனாலையும் சேமிக்க முடியணும், அஃபோர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக நான் அரை கிராம் வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் வந்து பண்ணியிருக்கேன். ரீசன்ட் டேஸாகவே தங்கத்தில் முதலீடு பண்ணுறவங்க அப்படிங்கிற ஒரு ரேஷியோ வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதுவும் குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதிகரிச்சுட்டே வருது. அதே சமயத்தில் கோல்டுனுடைய ரேட்டுமே நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போகுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன தொகைகள்லையாவது நம்ம கிராமா வந்துட்டு கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய டார்கெட்டாக இருக்குது. ஸோ ரொம்ப பேசிக்கான ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி சேவிங்ஸ் மெத்தட். ஸோ ஈஸியாக எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிற விதத்தில் ஐம்பது நாட்கள் நம்ம சேமிக்கிறதுனால தினமும் ஒரு நூறு ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சீங்க அப்படின்னா அரை கிராம் அளவுக்கு ஐயாயிரம் ரூபாய் உங்களால் சேமிக்கிறதுக்கு வந்து முடியும். அட் ப்ரெசன்ட் இப்போ இருக்கிற ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதில் நம்ம ஒரு பார்ட் பேமெண்ட் எடுத்தோம் அப்படின்னா ரவுண்ட் ஃபிகரில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது கிராமினுடைய ரேட்டு. இது விலை ஏறவோ குறையவோ செஞ்சால் இந்த விலைகளில் மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். இதோடு கூட நீங்கள் காயினாக எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி வந்து பே பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா டெய்லியும் ஒரு நூறு ரூபாய் இன்னைக்கு செப்டம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து தொடர்ந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு உங்களால் அரை கிராம் அளவுக்கு தங்கம் அப்படிங்கறத வந்து வாங்க முடியும். ஸோ நீங்க ஒரு கிராம் அளவுக்கு டார்கெட் பண்றீங்க அப்படின்னா டெய்லியும் இரநூறுபா வந்து நீங்க எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் மெயின்லி ஒரு சேலஞ்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவன் வீக் சேலஞ்ச் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். இது மூலியமா உங்களுக்கு ஈஸியா கோல்டை வந்து சேவ் பண்றதுக்கு வந்து முடியும். லைக் நீங்க ஒரு ஏழு வாரங்கள் வந்து நம்ம இருக்கு நீ வரக்கூடிய தீபாவளி வரைக்கும், இந்த ஏழு வாரத்துக்கும் முதல் வாரத்துல ஐம்பது ரூபாய் சேர்த்து வைக்க போறோம். ஒரு ஒரு நாளும் ஐம்பது ரூபாய். ஸோ அப்போ வாரம் முழுவதும் நம்மளுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் நம்ம சேர்த்திருப்போம். ரெண்டாவது வாரம் வரும் பொழுது அதை வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம டபுள் பண்ணுறோம். அதாவது ஹண்ட்ரட் ருபீஸாக கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ ஒன் வீக்குக்கு நம்ம எழுநூறுபா வந்து நம்ம சேவ் பண்ணியிருந்தோம். அது தேர்ட் வீக் போகும்போது நூற்றி ஐம்பது ரூபாய், அதை வந்து ஐம்பது ரூபாயை த்ரிபிள் மடங்காக்கியிருக்கோம். ஸோ ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் நம்ம சேமிச்சிருப்போம். அது நாலாவது வாரம் போகும்போது இரநூறுபா சேமிக்கிறோம், ஆயிரத்தி நானூறுரூபா முடிவில் வந்து சேமிச்சிருப்போம். ஸோ ஃபிஃப்த் வீக் அப்படிங்கும்போது இரநூத்தி ஐம்பது ரூபாய் சேமிக்கிறோம். ஸோ ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் சேமிக்கும் போது ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் நம்ம சேமிச்சிருப்போம். அதுவே ஆறாவது வாரம் முந்நூறுரூபா சேமிக்கிறோம்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயும், ஏழாவது வாரம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் சேமிக்கிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாயும் சேமிச்சிருப்போம். ஸோ டோட்டலாக அந்த வீக் ஏ செவன் வீக்ஸுமே நம்ம இந்த சேலஞ்சை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த ஃபிஃப்டீத் டே நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது நம்ம கையில் ஒன்பதாயிரத்தி எட்நூறுபா வந்து இருக்கும். நீங்கள் ஒரு கிராம் வாங்குறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சேலஞ்ச் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ எக்ஸாக்ட் அமௌண்ட் வந்து உங்களால் வந்து சேவ் பண்ணியிருக்கிறதுக்கு முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வீக் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம், டெய்லி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கிறது. ஸோ வந்து ஃபிஃப்த் வீக்கு சிக்ஸ்த் வீக் அதெல்லாம் போகிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா அப்படிங்கிறது கொஞ்சம் ட்ரபுளாக தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய தினசரி செலவுகளில் எங்கெங்கெல்லாம் இந்த ஐம்பது நாட்களும் கொஞ்சம் சிக்கனமாக இருக்க முடியுமோ அந்த விஷயங்களையெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பண்ண முடியும். எந்தெந்த முறைகள்ல எல்லாம் வந்து நம்ம சேவிங்ஸ் அப்படிங்கிறத வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வீடியோவுடைய எண்டில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சில டிப்ஸையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் இதே செவன் வீக் சேலஞ்சில் செகண்ட் மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் இவ்வளோ அமௌண்ட் வந்து என்னால் சேவ் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ரொம்ப மினிமம் ஆஃப் அமௌண்ட் ஒரு அரை கிராம் அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் வீக் வந்து டெய்லி முப்பது ரூபாய் நீங்கள் வந்து சேமிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு இரநூத்தி பத்து ரூபாய் வந்து சேமிச்சிருப்பீங்க. அதுவே ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் வந்து ரெண்டாவது வாரத்தில் சேமிக்கிறீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து சேமிச்சிருப்பீங்க. ஸோ எண்பது ரூபாய் அடுத்து சேமிக்கணும். அதுக்கு உன்னுடைய முடிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபது ரூபாய் வந்து சேமிச்சிருப்பீங்க. அண்ட் ஃபோர்த் வீக் வந்து நூற்றி பத்து ரூபாய், ஒரு நாளைக்கு நூற்றி பத்து ரூபாய் அப்படின்னு நீங்கள் சேமிச்சிருந்தீங்க அப்படின்னா எழுநூற்றி எழுபது ரூபாய் அந்த வாரத்தினுடைய முடிவில் வந்து சேமிச்சிருப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நூற்றி முப்பது ரூபாய் சேமிக்கிறது, அது தொள்ளாயிரத்தி பத்து ரூபாய் வந்து சேமிச்சிருப்பீங்க. அண்ட் ஃபைனலி நூற்றி ஐம்பது ரூபாயும் ஏழாவது வாரம் நூற்றி எழுபது ரூபாயும் சேமிச்சிருந்தீங்க அப்படின்னா ஆறாவது வாரத்தினுடைய முடிவில் ஆயிரத்தி ஐம்பது ரூபாயும் ஏழாவது வாரத்தினுடைய முடிவில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாயும் சேமிச்சிருப்பீங்க. ஸோ ஃபைனலாக அந்த செவன் வீக் கம்ப்ளீட் ஆகல உங்ககிட்ட ஐயாயிரத்தி நாற்பது ரூபாய் வந்து இருக்கும். எக்ஸாக்டாக உங்களால் அரை கிராம் அளவுக்கு கோல்டு அப்படிங்கிறத வந்து பை பண்ண முடியும். ஸோ இது வந்து ரொம்ப குட்டியான ஒரு அமௌண்ட்டு தான். நீங்கள் அதில் செகண்ட் வீக் அண்ட் தேர்ட் வீக்கில் சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுவே உங்களுக்கு செவன் வீக்கில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம தேர்ட் வீக்கில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் மெத்தடில் நூற்றி ஐம்பது ரூபாய் தான் ஒரு நாளைக்கு சேமிக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது வாரம் தான் நூற்றி எழுபது ரூபாய் வந்து நம்ம சேமிக்க போகிறோம். உங்களுக்கு இன்கேஸ் வந்து அமௌண்ட் வந்து ஒரு ஹைலேருந்து வரணும்னு நினச்சிங்களா ரிவர்ஸ் மெத்தடில் கூட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து ஒரு நூற்றி எழுபது ரூபாய். ஏன்னா நம்ம இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப ஆர்வத்தில் வந்து நம்ம சேமிப்போம். கொஞ்சம் டேஸ் போக போக நம்மளுடைய ஆர்வம் குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடியவங்க நான் இடையில பிரேக் பண்ணிடுவனோ அப்படிங்கிற ஒரு லெவலில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து நூற்றி எழுபது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஃபைனலாக செவன்த் வீக் வரும்போது முப்பது ரூபாய் அப்படிங்கிறது உங்களால் எளிமையாக சேமிக்கிறதுக்கு வந்து முடியும். அண்ட் ஃபோர்த் மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட் வைஸ் நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணுறது. அதாவது one three five seven nine eleven அப்படிங்கிற மாதிரியான நம்பர்ஸில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையையும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து தேதிகளில் ஒரு குறிப்பிட்ட தொகையும் வந்து நம்ம சேமிக்க போகிறோம். இதுக்காக நம்ம ரெண்டு பேசிக்கான அமௌண்ட் வந்து எடுத்திருக்கோம். ஒன்று வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், இன்னொன்று வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ நீங்கள் ஒரு நாள் நூறுரூபா சேமிக்கிறீங்கன்னா ரெண்டாவது நாள் இரநூறுபா சேமிச்சிருப்பீங்க. லைக் நீங்கள் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வந்து அமௌண்ட் எடுத்து வைக்கிறீங்கன்னா நூறுரூபா சேமிப்பீங்க. செப்டம்பர் செகண்ட் வந்து இரநூறுபா எடுத்து வைப்பீங்க. செப்டம்பர் தேர்டு வந்து மறுபடியும் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து வைப்பீங்க. செப்டம்பர் ஃபோர்த்து வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து வைப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சேவிங்ஸில் வந்து உங்களுக்கு பதினாறு நாட்கள் வந்து இருக்குது. அதுக்கு ஒரு ஆயிரத்தி அறநூறுபா இந்த செப்டம்பர் மந்த் மட்டும் நீங்கள் சேவ் பண்ணியிருப்பீங்க. அதுவே டூ ஃபோர் சிக்ஸ்னு எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பதினஞ்சு நாட்கள் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு நீங்கள் எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா டோட்டலாக உங்களுக்கு மூணாயிரத்தி நூறுரூவா வெறும் செப்டம்பர் மந்தில் மட்டும் நீங்கள் வந்து சேவ் பண்ணியிருப்பீங்க. அதுவே உங்களுக்கு அடுத்த அக்டோபர் மந்த்துக்கு டென் டென் டேஸ் வந்து இருக்குது. ஒன் த்ரீ ஃபைவ்ங்கிறது ஒரு டென் டேஸும் டூ ஃபோர் சிக்ஸ் எயிட் அப்படிங்கிறது வந்து ஒரு டென் டேஸும் இருக்குது. ஸோ இதில் நூறுரூபாயும் இரநூறுபாயும் சேமிச்சிருந்தீங்க அப்படின்னா நூறுரூபா சேவிங்ஸில் ஆயிரமும் இரநூறுபா சேவிங்ஸில் ரெண்டாயிரமும் சேர்த்துருப்பீங்க. ஸோ அக்டோபர் மாதமும் உங்கள் கையில் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து சேவ் பண்ணியிருப்பீங்க. So end of the day fiftieth day அன்னைக்கு உங்கள் கையில் ஒரு ஆறாயிரத்தி நூறுரூபாய் இருக்கும். ஸோ தாராளமாக அரை கிராமுக்கு மேலேயே சில மில்லி கிராம்ஸ் அளவுக்கு உங்களால் கோல்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பை பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மெத்தட் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சூப்பரான மெத்தட். உங்களுக்கு சேமிக்கிறதுக்கும் ரொம்பவே எளிமையாகவும் இருக்கும். அது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு முறையான சேவிங்ஸ் அப்படிங்கிறது பண்ணும்போது உங்களுக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால ரொம்பவே என்கேஜிங்காக இருக்கும். போர் அடிக்கிற மாதிரி எந்த ஒரு ஃபீலுமே நீங்கள் பண்ண மாட்டீங்க. இந்த நாலு மெத்தடில் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு ஒரு விதமான மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ வந்து நீங்கள் பண்ணலாம். லைக் நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்க. மாமியாரோ அம்மாவோ ஹஸ்பண்டோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு மெத்தடில் சேவ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் நீ எவ்வளோ சேவ் பண்ணியிருக்க, நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன காம்படிஷன் மாதிரி இருக்கும்போது எல்லாரும் சேமிச்ச ஒரு தொகையை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரை பவுன் வரைக்கும் உங்களால் எடுக்கிறதுக்கு வந்து பாசிபிள். இது ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்து சேமிக்கும் போது. ஸோ சேமிக்கிற விதங்களை வந்து நம்ம சொல்லியாச்சு. எந்தெந்த விதத்துல எல்லாம் நம்மளுடைய பணத்தை மிச்சப்படுத்தலாம், எப்படியெல்லாம் நம்ம சேமிச்சோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக இந்த டார்கெட்டுக்குள்ள நம்மளுடைய இந்த அமௌண்ட்டை எல்லாம் நம்ம எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் அமௌண்ட் எல்லாம் தனியாக ஒரு பிக்கி பேங்க்ல எடுத்து வைக்க முடியாது, ஸோ தனியாக ஒரு என்வலப் மெத்தட் வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு டிஜி கோல்டு ரொம்பவே ட்ரஸ்டபுளான ஒரு ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் கையில் எப்பெல்லாம் அமௌண்ட் இருக்கோ அப்பெல்லாம் அந்த டிஜி கோல்டில் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஒரு நாளைக்கு நான் இவ்வளோதான் சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடையாது. எப்பெல்லாம் உங்கள் கையில் அமௌண்ட் இருக்கோ, ஒரு நூறுரூபா இருந்துச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஐநூறுரூபா இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ டிஜி கோல்டு அப்படிங்கிறது இந்த ஐம்பது நாளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மெத்தட். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் சேவிங்ஸ். அதாவது உங்ககிட்ட ஜிபே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சேவிங்ஸில் வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இதை செலவுக்காக எக்ஸ்பென்சஸ்க்காக ரொம்ப ரொம்ப ராங்கான மெத்தடில் எங்கே போனாலும் செலவு பண்ணி செலவு பண்ணி நம்மளுடைய பணத்தை வந்து வேஸ்ட்டாக வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் சேவிங்ஸில் உங்களுடைய ஜிபேவை ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஜிபேல இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டில் உங்கள் கையில் எப்பெல்லாம் அமௌண்ட் வருதோ, ஒரு தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா, ஸோ நான் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் சேவிங்ஸ்க்காக எடுத்து வைக்கிறேன், ஸோ தீபாவளிக்காக நான் கோல்டு வாங்குறதுக்காக எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு தனி இன்னொரு ஜிபே அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸை வந்து சேவ் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ உங்ககிட்ட எப்பெல்லாம் மணி வந்து கிடைக்குதோ அப்பெல்லாம் இதில் வந்து ஈஸியாக உங்களால் வந்து சேவ் வந்து பண்ணுறதுக்கு வந்து முடியும். ஸோ அந்த அக்கௌண்ட்டை எந்த காரணத்துக்கு ஒன்றும் ஒரு எக்ஸ்பென்சஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு கண்ட்ரோல்டாக வந்து இருங்க. அண்ட் உங்களுடைய டெய்லி எக்ஸ்பென்சஸில் கண்டிப்பாக மினிமம் ஒரு டென் ருபீஸாவது சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு டார்கெட்டாக இந்த ஒரு ஐம்பது நாளுக்கு வந்து முடிவு வந்து எடுங்க. லைக் நீங்கள் என்ன எக்ஸ்பென்சஸை வேணாலும் நீங்கள் அதில் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். உங்களுடைய டீ எக்ஸ்பென்சஸ், இல்லைன்னா ஸ்நாக்ஸ் வெளியில் சாப்பிட்றது, உங்களுடைய மளிகை பொருட்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வாங்குறது, இந்த மாதிரி எனி திங் அதில் வந்து ஒரு மினிமம் ஒரு பத்து ரூபாயாவது நான் சேமிச்சிருக்கணும், இதை வந்து நான் தங்கமாக வந்து மாற்றணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த குறிப்பிட்ட சின்ன தொகையை வந்து சேமிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய சேவிங்ஸில் இன்னும் அதிகமாக வந்து எஃபர்ட் கொடுக்கும். உங்களுடைய சேவிங்ஸை கன்சிஸ்டன்சியாக வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுடைய பட்ஜெட்டில் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு கோல்டு வாங்கணுங்கிறதுக்காக செப்பரேட் பண்ணி எடுத்து வந்து வைங்க. ஸோ லைக் நீங்கள் ஒரு க்ராசரி பட்ஜெட் வந்து இந்த மந்த் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து போட்டிருக்கீங்க, எவ்ரி மந்த் நான் சிக்ஸ் தௌசண்ட்க்கு தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி ஒரு மூணாயிரத்துக்கு நான் வந்து வாங்கணும். ஸோ வீட்டில் வந்து என்னென்னலாம் ஐட்டம்ஸ் வந்து இப்போ வந்து கரண்ட்டில் வந்து இருக்குது, எதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ ரெண்டு மாதம் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே, நம்ம கேஜியில் வாங்குறதுக்கு பதிலாக கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம். ஒரு ஒன் கேஜி வாங்குறது ஆஃப் கேஜி வாங்குங்க. ஆஃப் கேஜி வாங்க வேண்டிய இடத்துல எல்லாத்துலேயுமே ஒரு கால் கிலோ வாங்குறதுக்காக ஒரு குட்டி குட்டியான பட்ஜெட்டில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஷார்டன் பண்ணி ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸை எப்படி ஆகிலும் நான் வந்து சேவ் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு கிராசரி ஐட்டமாக தான் இருக்கும். ஆனால் நான் கஷ்டப்பட்டு நான் இதை சேவ் பண்ணிட்டேன் அப்படின்னா இது எனக்கு கோல்டாக வந்து என் கையில் வந்து இருக்கும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக அது மாறி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லா பட்ஜெட்லேயுமே உங்களால் ஒரு சின்ன சின்ன தொகைகளை வந்து சேமிக்கிறதுக்கு வந்து முடியும். நீங்கள் லைக் ஒரு ரீசார்ஜில் ஒரு ஐம்பது ரூபாய் சேவ் பண்ணுறீங்க, இல்லை அப்படின்னா வெளியே போகிற அவுட்டிங்கில் ஒரு தௌசண்ட் ருபீஸ் சேவ் பண்ணுறீங்க, கிராசரியில் ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு மாதத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் உங்களால் சேமிக்கிறதுக்கு வந்து முடியும். ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சேலரி வாங்குறவங்க கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து சேமிக்கிறதுக்கு வந்து நம்மளால முடியும். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ் அண்ட் ப்ராக்டிக்கலான ஸ்டெப். இதை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய அரை கிராம் டார்கெட்டை வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். அண்ட் மஸ்ட் ட்ரை, இந்த ஐம்பது நாளுக்கு ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து பாருங்க. இது மூலியமா தாராளமாக உங்களால் வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறத வந்து பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். நம்ம ஒரு காளான் கடைக்கு நம்ம வந்து போகிறோம் அப்படின்னா ஒரு ஒரு காளான் வந்து இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு நார்மல் ரேட்டே. ஸோ நம்ம வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் நம்ம போகிறோம் அப்படின்னாவே அசால்ட்டாக நூறுரூபா அப்படிங்கிறது வந்து காலியாயிரும். ஸோ வாரத்துக்கு நம்ம ரெண்டு தடவை போனோம் அப்படின்னா கூட இரநூறுபா காலியாகும். ஸோ இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் பிரேக் பண்ணீங்க அப்படின்னா வாரத்துக்கு இரநூறுபா சேமிச்சா கூட ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட எட்நூறு டு ஆயிரம் வரைக்கும் உங்களால் சேமிக்கிறதுக்கு வந்து முடியும். ஸோ நம்மளுடைய இந்த அரை கிராம் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுற வரைக்கும், அச்சீவ் பண்ணுற வரைக்கும் கண்டிப்பாக ஜங்க் ஃபுட்டுக்கு நோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலி ஜார் மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ் அண்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். லைக் நீங்கள் ஒரு ஜார் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஜாரில் ஒரு குட்டி குட்டியான சீட்டு வந்து எழுதி போட்டுக்கோங்க. அந்த ஒரு ஒரு சீட்லேயுமே ஐம்பது, நூறு, நூற்றம்பது, இரநூறு, முந்நூறுன்னு தனித்தனி சீட்டாக வந்து ஃபிஃப்டிஸில் இருக்கிற மாதிரி வந்து எழுதி வந்து போட்டுக்கோங்க. ஸோ ஒரு ஒரு நாளுமே இதை குலுக்கிட்டு வரக்கூடிய தொகையை வந்து சேவ் வந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க டெய்லியுமே. ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்திருக்கு அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸை சேவ் பண்ணுங்கள். அந்த ஃபிஃப்டி சீட்டை அந்த ஜார்ல இருந்து எடுத்து ரிமூவ் வந்து பண்ணிருங்க. ஏன்னா திருப்பியும் நம்ம வந்து மறுபடியும் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு திருப்பி அதே ஃபிஃப்டி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய சேவிங்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் வந்து ஆகாது. ஸோ அந்த ஃபிஃப்டிவை எடுத்துருங்க. ஸோ நீங்க மறுபடியும் குலுக்குறீங்க அப்படின்னா அதுல நூறு, நூற்றம்பது, இரநூறு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் ஏதாவது ஒரு நம்பர் வரும். ஸோ அந்த நம்பரை நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்துருங்க. எக்ஸாம்பிளுக்கு நெக்ஸ்ட் செகண்ட் டே வந்து ஒரு இரநூறுபா வருது அப்படின்னா அந்த இரநூறுபா சீட்டை அதுலேருந்து எடுத்துருங்க. ஸோ இரநூறுபா அமௌண்ட்டை தனி ஒரு பர்ஸில் வந்து எடுத்து வந்து வச்சுக்கோங்க. ஸோ திருப்பி நீங்கள் குலுக்கும் போது மறுபடியும் ஒரு நூறுரூபா வருதுன்னா நூறுரூபா எடுத்து வச்சுட்டு அந்த நூறுரூபா சீட்டை வந்து கிழிச்சு வந்து போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெய்லியுமே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே டெய்லியும் ஒரு ஒரு விஷயங்கள் ரொம்பவே கேமாக நீங்கள் வந்து பண்ணுறதுனால நம்ம வந்து சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி போரிங் எல்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களை ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இன்னும் அதிகமாக சேமிக்கணும், இன்னைக்கு எவ்வளோ வரும், நாளைக்கு எவ்வளோ வருங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லேயே உங்களை வந்து வச்சிருக்கோம். இந்த எல்லா விஷயங்களையுமே சின்ன சின்ன தொகையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கையில் தீபாவளி அன்னைக்கு ஒரு கிராமாக உங்கள் கையில் வந்து இருக்கும். இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த டிப்ஸில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிட்டு வந்து போங்க. ரீசெண்ட் டேஸாக கோல்டு ரேட் வந்து அதிகமாயிட்டே இருக்கிறதுனால கோல்டை யாருமே வாங்காமல் இருந்தால் கண்டிப்பாக அதனுடைய ரேட் வந்து குறையும். இது வந்து ஒரு வேஸ்டான ஒரு மெட்டல் தான், இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், இதுக்கு எமோஷ்னல் பாண்டிங் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ வாங்குற விஷயங்கள் நம்மளுக்கு வந்து குறைஞ்சிது அப்படின்னா கண்டிப்பாக இதனுடைய ரேட் குறையும் அப்படிங்கிறத சோஷியல் மீடியாஸில் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் பதிவு பண்ணிட்டு போங்க. அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணலாம்.